ஏ வந்து புடிடி. அங்கே பாரு, அங்கே பாரு, தாத்தா வர்றாரு பாரு, தாத்தா வர்றாரு பாரு. எப்போ
என்னடா காலையில் கத்திக்கிட்டு இருக்கா? இது யார் பவுனு? இது யார் ராஜாத்தி? இது எங்கள் வீட்டு கலெக்டரா? இது எங்கள் வீட்டு தாசில்தாரா? இது எங்கள் வீட்டு போலீஸா? இது எங்கள் வீட்டு வக்கீலா? ஏ சாமி, எங்கள் வீட்டு ராஜாத்தி ராஜாத்தி ராஜாத்தி.
எப்போ பாட்டு போகிற நேரமாப்பா, புடிப்பா, வேலைக்கு டைம் ஆச்சு எனக்கு.
ஆ சரிம்பா வா, அப்பா வேலைக்கு போகிறான், நம்ம கடைக்கு போய் குச்சி மிட்டாய் குருவி ரொட்டியெல்லாம் வாங்கி தரோம் உனக்கு. ஏய் அவன் அவனும் இல்லைங்க, அவன் போயிட்டாங்களா?
அவங்களாம் பாலை பழகிறது அனுப்பிச்சி விட்டேன்.
அனுப்பிச்சி விட்டியா?
ஆ
அந்த இது நாவப்பழமும் அந்த இழந்த பழமும் அதில் கட்டி வச்சுருந்தேன் துணியில், அந்த இரவானத்தில் தானே வச்சுருந்தேன், அதை கொடுத்து விட வேண்டியதானே அவனுக்கு.
எங்கே வச்சிருக்க? சரி நான் போய் எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
தின்னுட்டு போகணும்ல. என்னடா போடா, நம்ம கடைக்கு போய் உனக்கு பலூனு, குச்சி மிட்டாயி, குருவி ரொட்டி எல்லாம் வாங்கிட்டு வரலாம். அங்கே பாரு பாரு, தம்பி அழுகுறான் பாரு. கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போகலாம் கை வீசு மீட்டா.
என்னய்யா பேர புள்ள தூக்கிட்டு எங்கேயோ போயிட்டு சந்தைக்கா?
ஆ க சந்தைக்கு தான். ம் இன்னைக்கு சந்தை போட்டிருக்காங்களாம், போயிட்டு ஏதாச்சும் மிட்டாய் கிட்டாய் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்து அப்படியே தூக்கிட்டு வரேன்.
சரி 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 போய்ட்டு வாங்க.
ஆ சரிப்பா, சரி பாருங்க. கை வீசம்மா.